வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து வாத தைலத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாத தைலம் வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் எதுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களையும் உடனடியாக குணமாக்கக்கூடிய வல்லமை படைத்ததுங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வாத தைலம். இந்த வாத தைலம் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா கை கால்கள் வலியை வந்து உடனடியாக சரியாக்குங்க. அந்த தடுவுற எவ்வளோ பெயின் இருந்தாலும் சரி, கை கால்களில் பயங்கரமாக விட்டு போகிற அளவெல்லாம் வந்து கை கால்கள் வந்து அப்படியே உடஞ்சி வீர அளவுக்கு மாதிரிலாம் நம்மளுக்கு ஃபீல் ஆகும். அப்படியே வெட்டி போட்ட மாதிரிலாம் வலி இருக்கும். இந்த மாதிரி வலிகளை வந்து இந்த எண்ணெயை தடவுனா ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த எண்ணெயை வந்து ஜஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி விட்டாவே போதுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் முடிஞ்சால் வாக் பண்ணலாம், இல்லைனா ஒத்தனம் கொடுக்கறதுனாலும் ஒத்தனம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணால் போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய வாதம் சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையுமே வந்து பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த வாத தைலம். இந்த வாத தைலம் ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம் வந்தவங்களுக்கு கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. அந்த கை கால்கள் வந்து செயலிழந்திருக்கும் பக்கவாதம் வந்து பக்கவாதம் வந்து ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த எண்ணெயை தடவுனா போதுங்க, அந்த கை கால்கள் முரடு கட்டாமல் நல்லா ஃப்ரீ ஆகிடும். அந்த ரத்த ஓட்டம் அங்கங்கே பிளாக் ஆகி நிற்கும் நரம்புகளில், கைகள்லையும் கால்கள்லையும். மெயின் வந்து கைகளில் தான் வந்து ப ரத்த ஓட்டம் பிளாக் ஆகி அப்படியே நின்றுடும். இந்த எண்ணெயை தடவும் போது ஒரு வாரம் இல்லை பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா கைகள் பழையபடி செயல்பட ஆரம்பிச்சிரும். இப்போ சப்போஸ் பக்கவாதம் வந்திருக்கு, ஓரிரு நாட்களில் இல்லை ஒரு வாரத்தில் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா இது ஜஸ்ட்டு தடவி விட்டுட்டே இருந்தோம்னா போதும். இது அந்த ஸ்கின்ல அப்சர்வ் ஆக அப்சர்வ் ஆக தடவி விட்டுட்டே இருந்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கை கால்கள் வந்து செயல்பட்டுரும். அதுவும் பிளட்டு கிளாட்டாக இருந்ததுன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வேலை செய்யுங்க. பிளட் ப்ளீடிங்காக இருந்ததுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும். ஆனால் பக்கவாதம் வந்தவர்களுக்கு கை கால்கள் மீண்டும் பழையபடி செயல்பட வைக்கிறதுக்கு இந்த வாத தைலம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பக்கவாதத்துக்குன்னே இது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. அது மட்டும் இல்லைங்க, முடக்குவாதம், அதாவது பக்கவாதம் மட்டும் ஒரு பிரச்சனை கிடையாது, முடக்குவாதம் முடக்கவாதம் வந்துருச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கை கால்கள் மட்டும் முடங்கி போகிறது கிடையாது, நம்மளுடைய உடம்பையே வந்து முடக்கி போட்டுரும். மெயின் வந்து நுரையீரலில் வந்து போய் அந்த லங்ஸை வந்து பாதிச்சிருங்க. முடக்குவாதம் வந்ததுன்னா அந்த சுவாசிக்கிற பிரச்சனையை வந்து அதிகமாக இருக்கும் இந்த முடக்குவாதம் வந்தவங்களுக்கு. அந்த மாதிரி முடக்குவாதம் வருது அப்படின்னா ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாகும் கண்டிப்பாக. இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த ஆரம்ப காலகட்டங்கள்லேயே அதை வந்து கிள்ளி எறிஞ்சிடலாம் நிரந்தரமாக. இந்த வாத தைலத்தை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந் அதாவது எண்பத்தெட்டு வகையான வாத நோய் இருக்குது. எண்பத்தெட்டு வகையான வாத நோய்களுக்கும் இந்த ஒரு ஒத்த மருந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து குணமடைய முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்.